எனவே எந்த மனைவி கணவனுக்கு நற்சான்றிதழ் வழங்குகிறாரோ அவர் தான் சிறந்தவர். அந்த ஹதீஸ்ல அப்படி இருக்குதா? இல்லை. மனைவி சான்றிதழ் வழங்கினா தான் நல்லவர்னு அந்த ஹதீஸ்ல என்ன இல்லவே இல்லை. நீங்க மனைவிட்ட நல்ல முறையில் நடந்து கொண்டா தான் நீங்க என்ன நல்லவர்னு அந்த செய்தி இருக்கிறதே தவிர, மனைவி சான்றிதழ் வழங்கினாலும் சரி சான்றிதழ் வழங்கவில்லை என்றாலும் சரி நீங்க என்ன அதாவது நல்லவர் தான் நல்ல முறையில் நடந்து கொண்டீங்கன்னு சொன்னான். இப்படி ஒரு விளக்கத்தை எனக்கு தெரிந்து குர்ஆன்லேயோ சுன்னாலேயோ சஹாபாக்களிலேயோ நம்ம பார்க்க முடியாது. மனைவி யாருக்கு நற்சான்றிதழ் வழங்குகிறாரோ, அதாவது முதலாவது தஸ்கியா எடுக்கணும் ஒய்ஃப்ட்ட தான், சரியா? அந்த இதை எடுத்தால்தான் அவர் சிறந்தவர். அவங்க வந்து ரிஜெக்டட்னு கொடுத்துட்டாங்கன்னா இவர் வந்து எவ்வளோ நல்லவராக இருந்தாலும் அவர் வந்து நிராகரிக்கப்பட்டவர் என்ற செய்தி எங்கேயும் இல்லை. நீங்க நல்ல முறையில் நடந்து கொள்ளணும் தான் அந்த செய்தியில் இருக்கு. ஹைருக்கும் உங்களில் மிகவும் சிறந்தவர் ஹைருக்கும் லிஅஹ்லிஹி. இப்போ உதாரணமா இதே எல்லா ஹைருக்கும் எல்லா ஹதீஸ்லயும் நம்ம இதே விளக்கத்தை கொடுப்போமா? ஹைருக்கும் மன் தஅல்லமல் குர்ஆன வ அல்லம, உங்களில் மிகச் சிறந்தவர் குர்ஆனை கற்று கற்பித்தவர். ஊர் ஃபுல்லா சொல்லுது இவர் ஒழுங்கா குர்ஆனை கற்று